வண்டிக்கார சொந்த ஊரு மதுரை, ஏ சண்டித்தன செய்யலாமா குதிரை, சாட்டையுடன் நிக்கிறப்போ எதிர சிந்திக்குது அச்சப்பட்டு குதிரை. ஓ பெண்ண போலதான் பூவ போலதான் கட்டி காப்பவன் நான் தான் நான் தான். ஓ கட்டி காக்கவும் தட்டி கேட்கவும் நீயும் பார்க்கணும் நாள் தான் நாள் தான். வண்டிக்காரன்
வண்டிக்காரன் சொந்த ஒரு மதுரை
ஏ சண்டித்தான செய்யலாமா குதிரை, சாட்டையுடன் நிக்கிறப்போ எதிர சிந்திக்குது அச்சப்பட்டு குதிரை.
குதிரை எதிரு
முன்னலத மூடி வச்ச சேலை முத்தனத்தான் தொங்கு தண்டி ஆழ,
ஓ ஓ
தன்னாலதான் டாவடிக்கும் வேலை சாட்டி எங்க நெட்டுறியும் ஆள.
ஏ ஓ
சும்மா நின்னா வேகம்தான் வருது, வச்சு போற பார்த்து செய்யறது, கண்ணால ஆகலையே நகரு, கிட்ட வந்து ஆகிடும் தவறு.
வருதே எருதே
அம்மாடி அத்தாடி கெட்டுக்கிட்ட மல்லாடி வண்டிக்காரன்
வண்டிக்காரன் சொந்த ஒரு மதுரை
ஏ சண்டித்தான செய்யலாமா குதிரை, சாட்டையுடன் நிக்கிறப்போ எதிர சிந்திக்குது அச்சப்பட்ட குதிரை.
குதிரை
எத்தொன்னு ஏறுகிற போது எத்துக்காத நெல்லு வயல் ஏது,
ஓ ஓ
ஏனி தண்ணி எங்க போகும் சொல்லு, காலமெல்லாம் காத்துக்கரு நில்லு.
ஓ ஓ
ஒத்துக்கடி ஏறுது அவை வந்ததுக்கு நீதான் காவே, பெரிய பக்கிரிய லேசா உன்னை பத்தி தெரியும் ராசா, போட்டானே பூபாலம் வேலை கட்ட பம்பு தான் வண்டிக்காரன்.
ஆ காவல் வண்டிக்காரன் சொந்த ஒரு மதுரை.
ஏ சண்டித்தான செய்யலாமா குதிரை, சாட்டையுடன் நிக்கிறப்போ எதிர சிந்திக்குது அச்சப்பட்டு குதிரை.
மதுரை குதிரை மதுரை. வணக்கம்.
நலமோடு புகழோடு வாழ்க வளர்க. ஏய் என்ன உன் சேட்டையெல்லாம் என்ன வர வர பயங்கரமா போயிட்டே இருக்கு, என்னடி?
என்ன தூங்கி விழுகிற?
நான் எங்க சேட்டை பண்றேன்?
ஏன்
சிவாராமானு கிடக்கு.
சிவாராமன் இருக்கியா?
ஒரு ஓரமா
சரி நல்லா இருக்கியா? என்ன இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்க?
ஆமா, அழகு இருந்து என்ன பண்ண?
இவ எதுவும் கொடுத்தாளா?
ஆ ஹலோ.
இவ எதுவும் கொடுத்தாளா?
அப்ப என்ன அல்வா தான் கொடுத்துட்டு இருக்கா, அவ என்னத்தை கொடுக்குறா?
அல்வா தான் கொடுக்குறாளா?
ம் ம்.
ம் சரி, நாங்க ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிட்டுனா நீ ஏன்டி பக்கத்துல வந்து நிக்கிற?
என்னைய மட்டும் தனியாக விட்டுட்டு நீங்கள் கட்டி பிடிச்சிங்கன்னா அப்போ நான் என்ன பொங்கலா?
ஏ நாங்க ரெண்டு பேரும் பெண்கள்.
அப்படி இல்லடி, நான் வந்து உயிர் தோழிடி.
ஆ, அப்போ நான் என்ன 55 ரூபா கோழியா?
எது
சரி, அப்பா சொன்னாங்க கண்ணு கருத்தமா காட்டுக்கு போய் காவலெல்லாம் பார்க்கணும்னு.
அப்படியா?
வந்தோமா காவலை பார்த்தோமா போனோமான்னு இருக்கணும்.
அப்படியா?
ஏண்டி இப்படி மழை காலமா இருக்கே, இதுல போய் நம்ம என்ன தரி காவல் பார்த்து?
அப்படித்தான் பேசக்கூடாது.
பறவையெல்லாம் வராது, அது பூரா கூட்டுக்குள்ளே என்ன அடங்கி கிடக்கும்.
அப்படியா?
நம்ம இப்போ கூட்டை விட்டு அதை வெளியே விரட்டுறோம், காட்டை விட்டு விரட்டுறது இல்லை.
அப்படியா? கூட்ட விட்டே விரட்டலாங்கிறீங்களா?
ஆமாம்.
அப்படியா?
ம்,
சரி, அப்ப 3 பேரும் சேர்ந்து மட்டன் அவரை கூட வேகமா காவல வரட்டுங்க.
ஆமாம்.
பிரச்சனை. தில்லே புள்ள ரங்குமா,
புள்ளரங்குமா
தில்லே புள்ள ரங்குமா, தில்லே புள்ள ரங்குமா,
புள்ளரங்குமா
தில்லே புள்ள ரங்குமா,
புள்ளரங்குமா
தில்லே புள்ள ரங்குமா, பார்த்தாலும் பார்த்தேனடி புள்ள ரங்குமா, பார்த்துக்கிட்டேன் பெனடி புள்ள ரங்குமா, அடியே பார்த்தாலும் பார்த்தேனடி புள்ள பார்த்துக்கிட்டேன் பெனடி புள்ள ரங்குமா, பார்த்தாலும் பார்த்தேனடி புள்ள ரங்குமா, பார்த்துக்கிட்டேன் பெனடி புள்ள ரங்குமா,
ரங்குமா புள்ளரங்குமா ரங்குமா பார்த்தாலும்
ரங்குமா, பார்த்துக்கிட்டேன் பெனடி புள்ள இல்ல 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 புள்ள ரங்குமா, இல்ல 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 புள்ள ரங்கு.
புள்ளரங்குமா
ஊருக்குமே வருவா பெல்ல ரங்குமா, வெள்ளக்காக்க பள்ளிக்கூடம் புள்ள ரங்குமா, அடியே
ஊருக்குமே வருவா புள்ள ரங்குமா, வெள்ளக்கா கபள்ளி கூட புள்ள ரங்குமா.
ஊருக்குமே வருவா புள்ள ரங்குமா, வெள்ளக்காக்க பள்ளிக்கூடம் புள்ள ரங்குமா,
ஏ ஊருக்குமே வருவா புள்ள ரங்குமா, இந்த வெள்ளக்கா கபள்ளி கூட புள்ள ரங்குமா.
இல்ல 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 புள்ள ரங்குமா, இல்ல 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 புள்ள ரங்குமா. புஞ்ச மரத்தடியில் புள்ள ரங்குமா, ஊஞ்ச கட்டி ஆடுவோமா புள்ள ரங்குமா, அடியே
ரங்குமா பூஞ்ச மரத்தடியில் புள்ள ரங்குமா, ஊஞ்ச கட்டியாடலாமா புள்ள ரங்குமா.
புஞ்ச மரத்தடியில் புள்ள ரங்குமா, ஊஞ்ச கட்டி ஆடுவோமா புள்ள ரங்குமா.
மரத்தடியில் புள்ள ரங்குமா, ஊஞ்ச கட்டியாடலாமா புள்ள ரங்குமா.
ஐயா பெட்டி மிருதங்கம்லாம் நனையுதே, மிதக்குது.
தெளிவா இருக்கா?
அருமையா இருக்கு. இத போய்
செல்ஃபி எடுத்துறவா?
ஏங்க இதுவே அழகா இருக்குங்க.
அழகேசி எனக்கு வாட்ஸ்அப்புக்கு அனுப்பிவிடு.
அடாடாடா.
ஏன் நெட்லயே அனுப்பிச்சு
ஏ
பாப்பா.
யூடியூப்ல அங்கே அனுப்பிச்சு விட்டு முதல்ல
ஏய் என்னடி இவ்வளவு ஆம்பளை இருக்கா, என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க?
சரி போயிட்டு வா, படக்குன்னு போயிட்டா.
எங்க போயிட்டு வர?
ஏய் பஸ் ஸ்டாண்டில் 10 ரூபாப்பா, இங்கே ஃப்ரீ.
இது பெட்டியா இல்லை பாத்ரூம் ஆடி?
இங்கே போட்டா வேற போட்டு தர்றாங்க.
என்ன போட்டா போட்டு தரேன்?
இந்த மாதிரி அவசரம் ஆத்திரத்துக்காகத்தான் கீழே 4 மூளைக்கும் கட்டை கொடுத்து தூக்கி
6 காப்பி 40 ரூபா.
ஏய் நானும் எத்தனையோ பார்த்துருக்கேன், உனக்கு இருக்க மாதிரி யாருக்குமே இல்லடி.
வச்சிருக்கேன்.
ஏண்டி ஏய், உனக்கெல்லாம் கொஞ்சமாவது வெக்கமான சூடு சொர்ண இருக்காடி.
ஏ
எரும மாடு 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 எரும மாடு
நைஸ் சாங், நைஸ் வாய்ஸ். யார் மியூசிக்கு?
எரும மாடு எரும மாடு எரும மாடு எரும மாடு
எருமாடு மியூசிக்கா? பசுமாடு ரெண்டும் பேட்டரி உட்காந்து போச்சு.
எரும மாடு எரும மாடு
அவ்வளோ தண்ணி சார்ஜில் போடணும்.
எரும.
ஏய் எரும மாடு.
ஏய் ஏண்டி ஆம்பளைங்களாம் இருக்க அப்படி அசிங்கமாச்சி வெக்கமா இல்ல?
அசிங்கமாக பண்ணியிருந்தா அழகேசன் போட்டோ எடுப்பாப்லையா?
அது வேற பண்ணாங்களா?
அதாவது போட்டா வீடியோ எடுத்து வச்சிருக்கேன். ரெண்டும்
க்ளோஸ்அப்பில் வச்சு எடுத்தாப்புல சிரிச்ச முகமாக இருக்குன்றாப்புல.
ஐயா எவ்வளவு அழகா இருக்கு.
ஏடி ஆம்பளைங்களாம் இருக்காங்கடி.
அது
சோறு போட்டு சாப்பிடலாம்.
ஆம்பளைங்களாம் இருக்காங்கடி.
இருக்கட்டும், அவங்க மட்டும் இல்லாமல் இருக்காங்க.
சோறு அதுல போட்டு சாப்பிட்டீங்கன்னா தட்டு என்ன பண்ணுவீங்க?
ஏம்மா குழம்பு சோற சொல்ல நான் தண்ணி சோற சொல்லிட்டு இருக்கேன்.
இதே குழம்பு ஊற்றாதீங்க, எரிச்சலாக இருக்கும்.
ஏங்க எங்களுக்கு தெரியாதா?
தயிர் சோறு சாப்பிட்டுங்க.
அதனால உண்டா மாதிரி அப்படி உட்காந்து சாப்பிடலாம்.
சரி இப்படியே நம்ம பேசிட்டு இருந்தா நல்லா இருக்காது.
சின்ன பிள்ளைத்தனமாக இருக்கேன்.
சின்ன பிள்ளைத்தனமா தான் இருக்கணும் போல.
அப்போ நான் என்ன சொல்கிறேன், பறவை விரட்டிடுவோம்.
ஆ ஏடி நம்ம விரட்டி பறவையெல்லாம் போகலன்னா என்ன பண்றது?
நம்ம போவோம், அவ்வளோதான். வேற என்ன செய்ய முடியும்? அதை விரட்டுவோம், போகலன்னு நம்ம வாட்டுக்கு போட்டு தூக்கிட்டு போக வேண்டியா.
அப்படியா?
ம்
என்ன ரொம்ப ஒரு மாதிரி கொணற்றி என்ன என்ன
ஏன் ஏன் அப்படி பேசுறியே?
என்ன வெக்கமெல்லாம் அதிகமா படுறியே என்ன காக்கா கேட்க மாட்டியா நீ?
ஏய் குளுக்கொண்டி.
ஆலோலம்
குளுக்கோன் டீ. ம்
ஆலோலம் ஆலோலம் சோ ஆலோலம்.
போடி. ஏ டாடி பொம்பளையா கீழே பாரு.
ஏய் தே எரும மாடு கீழே பாருடி. தே அங்க எங்க பாக்குற உட கீழே பாரு.
ஏய்
ஆமா சும்மா பார்க்கறதோடவே உட்காந்துக்கிட்டு.
எனக்கு நானே
ஏய் பாருடி
பாரு.
கன்றே சொல்லக்கூடாது சாமி.
என்ன சாமி நீ கூட்டத்தை வாங்கி அதில் வச்சு
இந்தம்மா டாரு அப்படி பேசாத. அவ சொல்றது எவ்வளோ உனக்கு தெரியல
பாருடி கீழே பாருடி.
இங்க
டாரு. அது இருக்கும்போது உனக்கு
சீ ஐயோ ஐயோ.
இருந்தா தானே.
ஆமா
எதை மூடணுமோ அதை மூடாம மூஞ்ச மூடிக்கிட்டு திரியிற.
இருக்கும்போது அதனுடைய அருமை தெரியல.
வெக்கமாலையாடி உனக்கு?
மூஞ்சியத்தான் மூடணும்.
ஏன்
நாளைக்கு பார்க்குறவ என்ன சொல்லுவா?
என்ன சொல்லுவாங்க?
என்ன சொல்லுவாங்க?
என் மூஞ்சில முழிக்காத அப்படித்தான் சொல்லுவாங்க.
ஆமா,
முகத்தை முடிட்டோம்னா இது தெரிஞ்சாலும் யாருக்குன்னு அடையாளம் தெரியாதுல்ல.
மரியாதையா போயிரு, கொளுத்தி புடுவோம் கொளுத்தி. போடி முதல்ல.
இந்தாம்மா உங்களுக்கு தெரியுமா? இந்தாரு உங்களுக்கு தெரியுமா? நான் போட்டோ எடுத்து வச்சிருக்கேன். ஏற்கனவே அப்படித்தான் இருக்கு. மறுபடியும் வச்சு கொளுத்துறேன்,
ஏண்டி ஏண்டி இங்க வா, இங்க வாடி.
யார் அப்பா யார் பக்கத்துனது?
சரி, நான் உன்னை கேட்பேன், உண்மையை சொல்லணும்.
வச்சு கொளுத்துன மாதிரி இருக்குன்னு சொல்றேன்.
என்ன மேலே வந்து நம்பர் எழுதியிருக்கியே, என்ன யாரோட நம்பரு?
ஆமா, போன் நம்பர்லாம் எழுதியிருக்க, பேர்லாம் எழுதியிருக்க, யார் அது?
எங்கள் வீட்டுக்காரர் பேர்
உங்க வீட்டுக்கார் யாரு?
யார் உங்க வீட்டுக்காரு?
இந்தம்மா தெரியாத மாதிரியே கேட்டுக்கிட்டு இருப்பீங்க, எல்லாரும் அசிங்கப்படுத்துறீங்களா?
யாரு?
யார் அது?
அவங்க தான்,
அவங்க தானே எவுக?
பேர் சொல்லக்கூடாது.
ஆ,
நம்பர் மட்டும் முதல்ல இருந்து புருஷன் நம்பரு இன்னும் நேம் டிரான்ஸ்ஃபர் ஆகாமல் இருக்க ஆர்டி ஆஃபீஸில் கொடுத்துருக்கு.
உன் மொகர கட்டை வெக்கமா இல்ல?
அந்த தொடையில 100 ஆள் பேர் எழுதிருக்கிய.
அது மூணாவது ஓனர்.
முகர கட்டைய பாரு.
ஆலோலம் சோ ஆலோலம் ஆலோலம் சோ ஆலோலமே.
ஏய் எடோட்ட சிரிக்கி எரும மாடு பொம்பளை ஆடி நீ என்னடி இப்படி வந்திருக்க அவுத்து போட்டுட்டு?
இங்க வாங்கங்க. ஏண்டி
குளிக்கலாம்னு போனேன், மோட்டர்ல தண்ணி வரல.
ஏய் என்னடி இப்படி அரையும் குறையுமா வந்திருக்க எருமை?
எப்படி வரும் தண்ணி?
மூறி எருவட்ட முண்டை மூறி.
இல்லைங்க,
ஏ மூறி ஊரு ஜனம்,
என்னத்த குளிக்க போயில அப்புறம்
ஐயே ஏங்க
ஏ ஊரு ஜனமே பாக்குது.
என்னங்க பொண்டாட்டி வளர்த்து வச்சிருக்கீங்க?
ஐயா ஏ
என்ன சேவிங் பண்ண போறீங்களா?
இந்தாருங்க.
அறிவு கட்டவள, இப்படி திறந்து ஓட்டுக்கிறாங்க மூடுறேன், சேவிங் பண்ண போறீங்களா?
அடேப்பா, என்னங்க பொண்டாட்டி வளர்த்து வச்சிருக்கீங்க?
அம்மா பொண்டாட்டி வளர்க்கறதுலம்மா, கட்டிக்கிட்டு வர்றதுமா, என்னவா பேசு?
அப்பா என்னப்பா பொண்டாட்டி வச்சிருக்கீங்க?
ஐயோ வச்சிருக்கேன்னா அது பப்பாட்டி, இது பொண்டாட்டி.
ஆ மாமா
பொண்டாட்டியா?
மண்டையா பொழந்து விடு.
மாமா, பதட்டத்தில் பின்னாடி போடுற துண்டை முன்னாடி போட்டு இப்படி மூடிட்டீங்க. இங்க இருங்க, இப்படி எடுத்து
சரி சரி சரி. ஏ எடோட்ட சிரிக்கி எடோட்ட சிரிக்கி எடோட்ட சிரிக்கி எடோட்ட சிரிக்கி
முன்னாலேயா போட்டு
கதராடை அணிவித்து கௌரவித்த அழகே.
ஆண்டி. ஏய் எல்லாம் கவுரு வித்து அப்புறம் ஆணி வித்தன்ட்டு
அடி
சரி, சோப்பு வாங்கிட்டு வரீங்களா?
என்னது இதை
சோப்பு.
பாவாடை தாவணியில்,
வீட்டில் இருந்து சொல்ல வேண்டியது தானே.
சரி, நான் குளிக்கிறேன், சோப்பு வாங்கிட்டு வாங்க.
அவ கையிலே வச்சிருக்கா.
சரிடி சரிடி.
வரட்டா?
பாவாடை தாவணியில் பார்த்த உருவ. ஏய்
மாமா, துண்டை மறந்துட்டீங்க மாமா.
ஏடி கைலியை கொடுத்துட்டு போடியா கைலிய.
அப்ப நான் போகவா?
ஏய் போடி முதல்ல. நல்ல பொண்ணுமா. ஆலோலம் சோ ஆலோ.